ஈராயிரத்து நான்காம் ஆண்டில் இலங்கையை உலுக்கிய சுனாமி பேரலையில் சிக்கிக்கொண்ட சிறு குழந்தை பல்வேறு சிக்கல்களை கடந்து தமது பெற்றோருடன் மீண்டும் இணைந்த சம்பவம் உலக மக்களின் கவனத்தை ஈர்த்த ஒன்றாக இருந்தது. வரும் இருபத்தி ஆறாம் தேதியோடு அச்சம்பவம் நிகழ்ந்து இருபது ஆண்டுகள் நிறைவடையும் வேளையில் அதன் பிறகு Baby eighty one என்று அழைக்கப்பட்ட அக்குழந்தை இன்று இருபது வயதுடைய உயர்பள்ளி பயிலும் மாணவரானது.
ஈராயிரத்து நான்காம் ஆண்டில் இலங்கையில் ஏற்பட்ட சுனாமியால் முப்பத்து ஐந்தாயிரத்திற்கும் அதிகமானோர் பலியான வேளையில் சிலர் காணாமல் போயுள்ளனர். கிழக்கு இலங்கையில் ஏற்பட்ட சுனாமியின் போது இரண்டு மாத குழந்தையாக இருந்த ஜெயராசா அபிலாஷ் நீரில் அடித்து செல்லப்பட்டு வீட்டிலிருந்து சிறிது தூரத்தில் மீட்பு குழுவினரால் காப்பாற்றப்பட்டுள்ளார். மேலும் மருத்துவமனையில் எண்பத்து ஓராவது எண் கொண்ட பதிவேட்டில் அவர் சேர்க்கப்பட்டிருந்தார். எனவேதான் Baby eighty one என்ற பெயரில் அவரை அனைவரும் அழைத்து வந்தனர்.
சின்னதில் வந்து எனக்கு இந்த விஷயம் அப்பா காட்டுற நேரம் வந்து அவ்வளோ பெரிய ஒரு என்னென்னு சொல்கிற ஒரு விஷயமா வந்து ஃபீல் பண்ணலை அந்த விஷயத்தை. ஸோ அப்படி இருந்தும் அது ஒரு ரெனோடான ஒரு விஷயம்ன்றது ஆஃப்டர் ஒரு யங்கான ஒரு ஏஜுக்கு வந்ததுக்கு பிறகு தான் அந்த விஷயம் வந்து தெரியும். அது வரைக்கும் ஒரு இது ஒரு சாதாரண ஒரு டிசாஸ்டர் ஆனேன்றது தெரியும் என்று தான் நாம் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நினச்சிட்டு இருந்தேன். சொல்லப்போனால் அவ்வளோ பேர் செத் டெத்தாவியும் நம்ம இருக்க மாட்டா, அது வந்து நமக்கு அப்பாற்பட்ட ஒரு வெலோசிட்டியாக நம்மளை எப்பயும் ப்ரொடெக்ட் பண்ணி கொண்டிருக்கேன்னு சொல்லலாம். நான் எப்பயும் கோடா பார்க்குறது பேரண்ட்ஸை தான், ஒரு அவங்கள தான் எப்பயும் கோடா பார்க்குறது.
இதனிடையே இச்சம்பவத்திற்கு பிறகு மூன்று நாட்களாக குடும்ப உறுப்பினர்களை தேடி அலைந்ததாகவும் முதலில் தமது தாய் மற்றும் மனைவியை கண்டுபிடித்ததாகவும் ஜெயராசா அபிலாஷின் தந்தை முருகுப்பிள்ளை ஜெயராசா கூறினார். பாதிக்கப்பட்ட மேலும் ஒன்பது குடும்பங்கள் Baby eighty one என்ற குழந்தை தங்களுக்கு சொந்தமானது என்று தங்களின் பெயர்களை மருத்துவமனையில் சமர்ப்பித்ததால் ஆதாரமின்றி குழந்தையை ஜெயராசா மற்றும் அவரின் மனைவியிடம் ஒப்படைக்க மருத்துவமனை நிர்வாகம் மறுத்துவிட்டதாக அவர் கூறினார். இதுகுறித்து போலீஸ் புகார் வழங்கப்பட்டு நீதிமன்றத்தின் வழக்கு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட வேளையில் மரபணு பரிசோதனையை மேற்கொள்ள நீதிமன்றம் உத்தரவிட்டதாக முருகுப்பிள்ளை ஜெயராசா மேலும் விவரித்தார்.
புதினம் பார்க்க போனவங்க தங்கட உள்ளண்டு பேரை கொடுத்துட்டாங்க அந்த ஆதங்கத்தில், பிள்ளையை இழந்த ஆதங்கத்தில். அப்போ அவங்க யாரும் போய் போலீஸில் என்ட்ரி போடையும் இல்லை, கோர்ட்ஸுக்கு போயும் இல்லை. டிஎன்ஏக்கு யாரும் கூப்பிட்ட பப்ளிக்காக உலகம் பூரா அறிவித்தது, இந்த பிள்ளைக்கு யாராவது உரிமை கூறுறேன்டா நீங்கள் வாங்க டிஎன்ஏ டெஸ்டிங்க்கு வாங்கண்டா, யாரும் வரல.
அபிலாஷுக்கு பனிரெண்டு வயதான போது சுனாமியால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை நினைவு கூறும் வகையில் தங்கள் வீட்டு முன்புறத்தில் இரு கைகள் இணைவது போல ஒரு சிறிய நினைவிடத்தையும் அவர்கள் அமைத்துள்ளனர்.